திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்றைய திருக்குறள் எண் 649, அதிகாரம் சொல்வன்மை. ஔவை பாட்டி நம் தமிழ் மூதாட்டி. அதியமான், உக்கிர பெருவழுதி, சேரமான் போன்ற மதியுடை மன்னர்களின் அரசவையை தனது கவிதையால் அலங்கரித்தவர். இனிய கவிகளை பாடி விரிந்த பொருள்களை சுருங்கிய சொல்லால் எவரும் எளிதில் தெரிந்து கொள்ளுமாறு விளக்கி கூறுகின்ற ஒரு அற்புதமான பாட்டி. அணுவை துளைத்து ஏழு கடலை பூட்டி குறுகத் தரித்த குறள் என்று நம் திருக்குறளின் புகழினை திருக்குறளைப் போலவே 1.75 அடியில் பாடியவர். அதைவிட அரிய பொக்கிசமான கருத்துக்களை ஒற்றை வரியில் ஆத்திச்சூடியில் தந்தவர். ஒரு நாள் ஔவையார் ஒட்டக்கூத்தர் என்னும் புலவரிடம் 3 நிலவு வரும்படி ஒரு பாட்டு பாட சொல்ல, அவரும் பாடி முடிக்க பாடலில் 2 நிலவு மட்டுமே வருகிறது. நிலவினை மதி என்றும் நாம் அழைப்பதுண்டு. உடனே ஔவையார் ஒட்டா ஒரு மதி கெட்டா என்றார். மதி என்றால் நிலவு என்றும் பொருள், மதி என்றால் அறிவு என்றும் பொருள். தெளிவாகச் சொல்வதற்கு சில சொற்களே போதும், பல சொற்கள் தேவையில்லை என்பதைத்தான் வள்ளுவர் பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர் என்று அழகாய் பாடினார். எனவே மிகைபட கூரேல் என்ற ஔவையின் ஆத்திச்சூடி வரிகளுக்கேற்ப சுருங்கச் சொல்லுவோம், சொல்லிற்கு வன்மை சேர்ப்போம்.